ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன்.
அன்புக்குரியவர்களே, இறையாசீர் என்று உங்களோடு இருப்பதாக. ராஜாக்கமங்கலம்துறை புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் 1916ஆம் ஆண்டிலே கொல்லம் மறை மாவட்டத்திலிருந்து பங்காக உருப்பெற்றது. இன்று ஒரு அருமையான ஒரு ஆலயமாக உருவெடுத்து நிற்கக்கூடிய இந்த ஆலயம் மிகவும் பாரம்பரியமிக்க ஒன்றாகும். இந்த பங்கின் திருவிழாவானது ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டும் வருகின்ற 30ஆம் தேதி, ஆகஸ்ட் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகின்றது. செப்டம்பர் 8ஆம் தேதி அன்னையின் பிறந்த நாள் அன்று ஆடம்பர கூட்டு திருப்பலியுடன் விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டு மாலை தேர்ப்பவனி மிக விமரிசையாக நடத்தப்பட்டு கொடியிறக்கத்துடன் விழாவானது இனிதே நிறைவடைகின்றது. ஆகவே இறையாசீர் நிரம்ப கிடைக்கக்கூடிய இந்த ஆலயத்தின் விழாவிலே உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். அனைவரும் இந்த ஆலய விழாவிற்கு வருகை தந்து அன்னையுடைய பராமரிப்பையும் அன்னையுடைய மேலான ஆசிரையும் நிறைவாக பெற்று நிறைவான விதத்திலே உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி.